மாநில பொறியாளர் அணியினுடைய செயலாளர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரசாமி அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்களுக்கு நகர செயலாளர் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். பிவிடிஎன் நிறுவனத்தினுடைய மேலாளர் பாலா அவர்களுக்கு நகர செயலாளர் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். அடுத்து மாவட்ட பொறியாளர் அணியினுடைய அமைப்பாளர் சகோதரர் பிரபாகரன் அவர்களுக்கு நகர செயலாளர் அவர்கள் சால்வை அளிக்கின்றார். அடுத்ததாக தெற்கு மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு செயல்
நம்ம உலக வரைபடத்தில் பொள்ளாச்சியை கொண்டு வர்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னை காட்டும், பொள்ளாச்சியும் காட்டணும், காட்ட வைப்போம். சரிங்களா? எல்லார் கையிலையும் இருக்குது. உங்கள் எல்லாத்தோட ஒத்துழைப்போட அது பண்ணுவோம். Thanks.
பொறியாளர் அணியின் சார்பாக விருந்தினர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற நிகழ்ச்சி. முதலாவதாக கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களுக்கு பொறியாளர் அணியின் சார்பாக மரியாதை செலுத்துகிறார்.
நான் பாலனா கீழே வாங்க, கீழே வாங்க. ஓ ஓ பாலனா கீழே வாங்க.
பாருங்க,
பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஈஸ்வரசாமி அவர்களுக்கு பொறியாளர் அணியின் சார்பாக மரியாதை செலுத்துகின்றார்.
மேல போய் எடுக்கக்கூடாது சொல்லிட்டேன். ஆனா ஏறி விட்டுருவேன் நான் பாருங்க. ஆமா
சார் அப்படி எப்படி முன்னாடி
அண்ணா இங்க பாருங்க. நவீனா
அடுத்ததாக பொறியாளர் அணியினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் SKP Karuna அவர்களுக்கு பொறியாளர் அணியின் சார்பாக மரியாதை செலுத்துகின்றார்.
அப்படி
இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கு. சண்முகசுந்தரம் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றார். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து இவ்வளவு மாணவிகளை இங்கே வரவைத்திருக்கின்ற நகர கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் ஈரா நவநீதகிருஷ்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றார்.
அண்ணா எங்க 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 எங்க
அண்ணா இப்படி பாருண்ணா, அண்ணா இப்படி பாருண்ணா, அண்ணா முன்னாடி.
அடுத்ததாக நகரமன்றத்தினுடைய தலைவர் திருமதி முனைவர் சியாமலா நவநீதகிருஷ்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றார். அடுத்ததாக VVDN கம்பெனியினுடைய மேலாளர் பாலா அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றார். மாநகர மாவட்ட பொறியாளர் அணியின் சார்பாக கருணா அவர்களுக்கு, திருப்பூர் மாவட்ட பொறியாளர் அணியின் சார்பாக மாநில செயலாளர் கருணா அவர்களுக்கு, கோவை மாநகர மாவட்ட பொறியாளர் அணியினுடைய அமைப்பாளர் பாபு அவர்களுக்கு,
பாபு இங்கதான் இருக்கிறா பாபு.
பாப்பன் இங்கே தான்
பொறியாளர் அணியின் மாநிலத்தின் சார்பாக தணிக்கை ராஜேந்திரன் அவர்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரசாமி அவர்களுக்கு பொறியாளர் அணியின் திருப்பூர் பொறியாளர் அணியின் சார்பாக.
மேல எல்லாம் போய் எடுக்கக்கூடாதுடா.
அடுத்ததாக மாநில பொறியாளர் அணியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் SKP Karuna அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்றுகிறார்.
இந்த எல்லாம் வந்து வீடு வீடாக சென்று நோட்டீஸ் கொடுத்து வீடு வீடாக இந்த தகவலை கொண்டு வந்து சேர்த்ததால் தான் இது இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகியிருக்கு. ரொம்ப டென்ஷனாகவே இருந்தது. ஏன்னா எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா இந்த 2500 பேர்ன்ற நம்பர் பெரிய நம்பர். ஆனால் இன்னைக்கு நீங்கள் 1000 பேருக்கு மேலே ஒரே இடத்துல முதல் கேம்ப்லேயே வந்திருக்கிறது வந்து எங்களுக்கு பெரிய உற்சாகத்தை அளித்திருக்கிறது. இவ்வளோ உழைப்பை வந்து பொள்ளாச்சி நகர செயலாளர், பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய நகரமன்ற தலைவி, இந்த எலக்ட்ரானிக் பொருட்களை உற்பத்தி செய்யும் நிறுவனத்திற்கு பணியமர்த்தக்கூடிய இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறியாளர் அணியின் மாநில துணைச் செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எனது அன்பு நண்பர் சண்முக சுந்தரம் அவர்களே, இந்த விழாவிற்கு தலைமை தாங்க வருகின்றிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் தளபதி முருகேசன்.